ஒரு நிமிடம் உங்கள் குழந்தைகளுக்காக ஜெபியுங்கள். அன்பான தேவனே, இன்று நான் உமக்கு முன்பாக என் பிள்ளைகளுக்காக அன்பும் அக்கறையும் நிறைந்த இதயத்துடன் வந்திருக்கிறேன். அவர்கள் என் வாழ்வின் மிகப்பெரிய ஆசிர்வாதங்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கவும் வழிநடத்தவும் உம்மிடம் நான் வேண்டுகிறேன். என் மூத்த மற்றும் இளைய பிள்ளைகள் அனைவரின் மீதும் உம் கண் வைத்து பாதுகாத்திடும். உம்முடைய அன்பும் பாதுகாப்பும் அவர்களை சூழ்ந்திருக்கட்டும். அவர்களது தினசரி வாழ்வில் நீர் அவர்களுக்கு வழிகாட்டி உடல் மற்றும் மனதளவிலும் மிகுந்த ஆரோக்கியத்தை வழங்கி ஆசிர்வதியும். அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு சிறந்த தீர்வுகளையும் ஞானமான நல்ல முடிவுகளையும் தேர்ந்தெடுக்க நீரே அவர்களுக்கு வழிகாட்டும். தாங்கள் வாழும் பாதையை உணர்ந்து மகிழ்வது போன்ற ஆசிர்வாதங்களை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கவும் வேண்டுகிறேன். அவர்கள் உடலிலும் உணர்விலும் ஆரோக்கியமாக வளரட்டும். மற்றவர்கள் மீது அன்பு, இரக்கம், புரிதல் மற்றும் பிறருக்கு உதவும் எண்ணம் நிறைந்த இதயங்களுடன் வாழ உதவி செய்யும். என்னை அவர்களுக்கு தேவையான அன்பு, ஆதரவு மற்றும் வழிகாட்டலை வழங்கும் ஒரு நல்ல தாயாக, தகப்பனாக இருக்க உதவி செய்யும். அவர்களின் வளர்ச்சியை கவனித்து பராமரிக்க போதுமான பொறுமையும் அறிவையும் எனக்கு தாரும். நான் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்க உதவிடும். என் பிள்ளைகளை உமது நேசமுள்ள கைகளில் ஒப்படைக்கிறேன். அவர்களை என்றென்றும் பாதுகாத்து வழிநடத்தும் நல்லவர் நீர் ஒருவரே. ஏனெனில் உமது வல்லமையான கரங்கள் வழங்கும் பாதுகாப்பு எப்போதும் நிலைத்ததாகும் என்பதை நம்புகிறேன். நன்றி ஐயா. ஆமேன்.